நுகேகொட அரசியல் சமரானது அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும். நாமல் எச்சரிக்கை. மாவீரர்களை நினைவு கூர்வதற்கு தமிழ் மக்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. ஆணியும் பிடுங்க வேண்டாம், மாவீரர் மாதத்தில் என்னை சுடுங்கள், சபையில் அர்ச்சுனா தெரிவிப்பு. அரசு ஊழியர்களின் தகுதி வெளியான பிரதியமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. பொருத்தமற்ற பாலியல் கல்வி மூலம் பிள்ளைகளை திசை திருப்ப திட்டம், கர்தினால் ஆவேசம். அனுர தரப்புக்கு எதிரான எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை, விமல் அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடங்களை பார்வையிடும் திட்டம் ரத்து, வத்திக்கான் செயலாளர் கல்லாகர் மருத்துவமனையில். உயர்தர பரீட்சை நாளை ஆரம்பம், மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கைத்துப்பாக்கியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது, விசாரணையில் அதிர்ச்சி. மாவீரர்களை நினைவுகூர்வதற்கு தமிழ் மக்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், போர்க்காலத்தில் படையினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளை தற்போதைய அரசு விடுவித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தையும் வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தை வெளியேற்றுவதற்கு உரிய பொறிமுறைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பாதுகாப்பு செயலாளருக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இதற்குரிய நடவடிக்கைகள் விரைவில் இடம்பெறும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாவீரர்களை நினைவு கூர்வதற்கு தமிழ் மக்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது, அதை எவரும் மறுத்துரைக்க முடியாது என ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மாவீரர் மாதத்தில் என்னை சுட்டாலும் பரவாயில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிப்பதாக கூறும் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் லஞ்சம் பெறுவதாக ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம். ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு, விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம், நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம், என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம், விரைவில் உம் பணி முடிப்போம். மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும். வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வழமையாக அந்த சாண்ட்விச் மெத்தட் என்று சொல்வார்கள். அதாவது முதலாவது வந்து சொஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவு செய்து போய் படிங்கோ. அதில் சொல்லியிருக்கிறீர்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறீங்கன்னு சந்தோஷம். ஆனால் அது 10 வருஷத்துக்கு கட்டுவீங்களோ தெரியாது. 200 மில்லியன் தான் ஒதுக்குறீங்க. மொத்தம் 16,000 மில்லியன் வேணும். 200 மில்லியன் ஒதுக்குறீங்க, எப்போ கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன், சந்தோஷம். எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ஸில் போவேன், நடந்து போவேன், ட்ரெயினில் போகிறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய பாராளுமன்றத்தில் என்டர்பிரினியர்ஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். அதாவது தொழில் முயற்சியாண்மையை கூட்டுறீங்கள், கடும் சந்தோஷம். அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாதராப்பா போய் வாசி உதவி செய்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ, ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட், அதையும் நான் பாராட்டுறேன். அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்யறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுகிறீர்கள். அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம். அதெல்லாம் நல்ல விடயம், அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இவ்வளவு என்ன சொன்னது, ஊழலை பிடிக்க போறோம். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். டாக்டர் கேதீஸ்வரன் RDHS Jaffna அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை, ஆறாண்டாள் இவர் இருந்திருக்கிறார் 14/7/2016 இருந்து 14/9/2022 வரைக்கும் RDHS இருந்திருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான். ரெண்டாவது, அதுக்கு பிறகு மிஸ்டர் லியனகே, டாக்டர் லியனகே இருந்திருக்கிறார் 5/9/2020 இருந்து 9/5/2023 வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி, எங்கட மூர்த்தி இருந்திருக்கிறார் 19/5/2023 வரையில இருந்து 23/4/2024 பிறகு. அது பிறகு எங்கட சமன் பத்திரனே இருக்கிறார். இந்த கிடக்கு ரிப்போர்ட், ஒடிட் ரிப்போர்ட், வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க, இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த 4 பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். அதுக்கு முன்னம் இந்த 4 பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம். ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டாங்க, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இதான் கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் 2021ஆம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட். இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவா சொல்றேன், உங்களுக்கு கேளுங்க. இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து 22 வேலை திட்டங்கள்ல 10 வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் 10 வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில். ரெண்டாவது, இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால 10 வேலைகளுக்கு கொடுக்கப்படையில அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில இருந்து ஆதார வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட். மூன்றாவது இதுல சொல்லுகிறது, சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளரால் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. හරිද? அதுக்கு பிறகு அதுல 25,000 ரூபாய் படி மாதம் பே பண்ணி 1,20,000 எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார். சட்டத்துக்கு முரணானது. இந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர், அவருடைய அண்ணாக்கு தான், அவற்றை அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ்.
அதுல 40 மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும். அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல், அதாவது வந்து வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கொடுத்திருக்கிறார்கள். அதுல இவர்கள் என்ன இருக்காங்கடா, பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி, அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். 40 மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல நீலுங்குவார் 380,75,405 ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு இந்த கேசவரன். அதுக்கு பிறகு அதுல 353,19,1999 ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்கு, மிச்சது கணக்கு இல்லை. வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒப்பந்தம் உண்ட ஒரு ஆடியத்தை செய்யலுமா? செய்யலாது. அதுக்கப்புறம் அந்த அதுல திருப்பி சொல்லுது, இந்த 35 மில்லியன் அல்லது 0.35 பில்லியன் பெறுமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது, எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள். அதுக்கப்புறம் என்ன எப்படி செஞ்சிருக்காங்கடா இந்த கள்ள வேலையை, இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து Executive Management Committee Base Hospital Point Pedro என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை ஃபோம் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார் டாக்டர் கேதீஸ்வரன், அதனுடைய பொருளாளர் இருந்திருக்கிறார் டாக்டர் தர்ஷன். இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட, அதை நீங்க தானே சொன்னீங்க கல்லறை பிடிப்போம் பிடிங்கோ, என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன பற்றுவீங்கள் சொல்லுவீங்க, நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டேன்ட்டு பரவாயில்லை. ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் முழு கல்லறை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு பண்ணி கொண்டிருக்கிறீங்க இந்த ஆதாரங்களோட, சரிதானே? அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது, அந்த ஒடிட் ரிப்போர்ட்ல Hospital Management Action Committee of Base Hospital Point பெட்ரோல்னு சொல்லி ஒடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும். அப்படி ஒரு கமிட்டியே இல்லை, அப்படி ஒன்றை பதிவு செய்யப்படல, அப்படி ஒன்றே இருக்கல. இப்ப சொல்லுங்க நீங்க, அதான் நீங்க வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த நாலு வைத்தியர்கள் யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன், இந்த டாக்டர் ලියනගේ සම ඉන්න අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහලා ආතල් දෙන්න ඉන්න කටවාගෙන හරිද? இந்த நான்கு டாக்டர், ஒன்று டாக்டர் கேதீஸ்வரன், அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஒடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் 800 764 85 15 353 லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது மட்டும் இல்லை, அங்க 220 பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க 220 பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்ப விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலம். ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத, உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ் ஆகாத, தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட What you call this? உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதில் நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கதைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் 8980 பில்லியன். உங்க மொத்த செலவீனம் 8980 பில்லியன். அந்த 8980ல 4495 பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசு, அதாவது 8900ல 4485 கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் 2617 பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது 1878 பில்லியன். இப்போ விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்க களவெடுத்தது, அவங்க களவெடுத்தது, நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட 4485 பில்லியன். சரி, 4485 பில்லியன் பெருக்கல் 1000 அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக 9 மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு 2 மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த 2 மாகாணத்துல இந்த 4485 மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் 0.06 வீதம், 0.04 வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்லை. உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில் தம்பி, நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன், நீ அவருக்கு சப்போர்ட் பண்றேன். முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் இப்போ இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு 3 நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம்.
நுகேகொடை பேரணி அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணி இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொடை பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு இந்த கூட்டத்திற்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ச. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமரானது அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற பாலியல் கல்வியை உள்ளடக்குவதன் மூலம் சிறுவர்களை தவறான வழியில் திசை திருப்பும் திட்டம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். மீரிகம கேனதன பகுதியில் புனரமைக்கப்பட்டுள்ள புனித ஸ்டீபன் தேவாலயத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இப்போது சிறுவர்களுக்கு 6ஆம் தரம் முதல் பாலியல் கல்வி வழங்க புதிய பாடத்திட்டம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் குறித்து ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க செயலமர்வுகள் நடாத்தப்படுகின்றன. இந்த கல்வி திட்டத்தில் குறிப்பாக தன்பால் உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது பற்றியும் பிறப்பு கட்டுப்பாடு பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. இத்தகைய அனைத்து விடயங்களுக்கு பின்னாலும் இருப்பது நம் நாட்டை கெடுக்க துடிக்கும் சர்வதேச அமைப்புகளே என்றும், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் குடும்ப கட்டுப்பாட்டு சங்கம் கல்வி அமைச்சுக்கு பணம் கொடுத்து அதற்கான புத்தகங்களை அச்சிட்டு இன்று இலங்கையிலும் இந்த பிள்ளைகளை தவறான வழியில் கொண்டு செல்லும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நாகரிகமற்ற விடயங்களை நம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டாம். நல்லது கெட்டது தெரியாத இந்த பிஞ்சுகளை தவறான வழியில் கொண்டு செல்ல கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்தால் நாம் அதை முழுமையாக கண்டிக்க வேண்டும். இத்தகைய விடயங்களை குழந்தைகளுக்கு தேவைப்படும் போது எடுத்துரைக்கும் பொறுப்பு பெற்றோர்களுக்கே உரியது. இது கல்வி அல்ல, இது திசை திருப்பும் செயலாகும். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் இந்த பாடங்கள் பாடசாலைகளில் கற்பிக்கப்பட உள்ளனவாம். நம் நாட்டை ஆளும் தலைவர்கள் நம் நாட்டின் கலாச்சாரம், நாகரிகம், மதம் ஆகியவற்றை பாதுகாக்க தைரியமாக முன்னிற்க வேண்டும். இந்த விடயங்களை அமைச்சு அதிகாரிகளின், சில மருத்துவ சங்கங்களின் அல்லது சில சட்டத்திரணி சங்கங்களின் விருப்பப்படி திசை திருப்ப இடமளிக்க வேண்டாம் என ஜனாதிபதியிடம் அவர் வேண்டுகோள் விடுத்தார். அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நவம்பர் 21ஆம் தேதி நடத்தவுள்ள பேரணியில் முக்கிய எதிர்க்கட்சி ஒன்று பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. முன்னதாக இந்த பேரணியில் பங்கேற்பதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி இந்த பேரணியில் பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக விமல் வீரவன்ச வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. இதற்காக நாடளாவிய ரீதியில் 2362 பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இம்முறை 3,40,525 பேர் பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்தார். நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள பரீட்சைகள் டிசம்பர் 5ஆம் தேதி வரை இடம்பெற உள்ளன. 2,40,521 பரீட்சார்த்திகள் பாடசாலை ஊடாகவும் 94,400 பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளனர். அதற்கமைய ஒட்டுமொத்த விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை 3,40,525 ஆகும். உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய சகல மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள், கருத்தரங்குகளுக்கும் பரீட்சை நிறைவடையும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஊடாக பரீட்சைக்கு தோற்றும் விண்ணப்பதாரர்களுக்கான பரீட்சை அனுமதி பத்திரங்கள் அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கும் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் தெரிவித்தார்.
பரீட்சார்த்திகள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு தேசிய அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் என்பனவற்றை கொண்டுவர வேண்டியது கட்டாயமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஏதேனும் அனர்த்த நிலைமை காரணமாக பரீட்சைக்கு தோற்றுவதில் பாதிப்பு ஏற்படும் மாணவர்கள் 117 என்ற இலக்கத்திற்கோ அல்லது பரீட்சை திணைக்களத்தின் 1911 என்ற இலக்கத்திற்கோ தகவல் தெரிவிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் தகுதி அடிப்படையிலேயே அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று பிரதியமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இந்த நாட்டில் அரசு துறையானது கடந்த காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அரசியல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு சீரழிக்கப்பட்ட அரசு சேவை பின்னர் பயனற்ற ஒரு சேவையாக மாறிவிட்டதாகவும் இதன் காரணமாக சேவையில் பொருத்தமான அரசு ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே எதிர்காலத்தில் இதுபோல அரசு துறைக்குள் அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் இடமில்லை என பிரதியமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை எதிர்காலத்தில் தகுதிகளின் அடிப்படையில் மட்டுமே அரசு ஊழியர்களுக்கான வேலைகள் வழங்கப்படும் என்றும் பிரதியமைச்சர் ருவான் செனரத் மேலும் சுட்டிக்காட்டினார். அரசியலில் வங்குரோத்து நிலையடைந்துள்ள எதிர்க்கட்சியினர் வரவு செலவு திட்டம் தொடர்பில் போலியான விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை நிச்சயம் செயற்படுத்துவோம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகிறார்கள். ஆம், அவர்கள் குறிப்பிடுவதும் உண்மையே. அவர்கள் குற்றம் சாடுவதற்கு வரவு செலவு திட்டத்தில் ஏதுமில்லை. மக்களை போலியாக ஏமாற்றாமல் நிலையான பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். பாம்பு காட்டி மக்களை ஏமாற்றிய ஊடக நிறுவனத்தின் தலைவர் பாராளுமன்றத்தில் உள்ளார். இந்த ஊடகம் வரவு செலவு திட்டம் தொடர்பான செய்திகளை வெளியிடும் போது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக ஆளும் தரப்பினருக்கு கெப்ரக வாகனம் வழங்க 1,20,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முற்றிலும் பொய்யானது. பொய்யை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படும் ஊடகத்தின் செய்திகளுக்கு மக்கள் அவதானம் செலுத்தக்கூடாது. வரவு செலவு திட்டத்தை மக்கள் முழுமையாக பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்தில் பிரச்சினைகளுக்கு தீர்வு முன்வைக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி மறுசீரமைப்பிற்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசியலில் வங்குரோத்து நிலையடைந்துள்ள எதிர்க்கட்சியினர் வரவு செலவு திட்டம் தொடர்பில் போலியான விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை நிச்சயம் செயற்படுத்துவோம் என்றார். இலங்கைக்கு வருகை தந்த வத்திக்கானின் அரசு உறவுகளுக்கான செயலாளர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் தமது பயணத்தின் இடையில் சுகயீனம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 நவம்பர் 3ஆம் தேதியன்று அவர் இலங்கை வந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் உட்பட தலைவர்களை சந்தித்தார். எனினும் ஏனைய சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு முன்னர் அவர் சுகயீனம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தை கோடிட்டு ஆங்கில செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. போல் ரிச்சர்ட் கல்லாகர் தமது பயணத்தின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் போது பாதிக்கப்பட்ட தேவாலயங்களையும் பார்வையிட திட்டமிட்டிருந்தார். அத்துடன் அஸ்கிரிய மற்றும் மல்வத்து மகாநாயகர்களையும் சந்திக்கவிருந்தார்.
வத்தளை போலீஸ் பிரிவில் கைத்துப்பாக்கியுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காலை இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்விஸ் டவுன் சந்தியில் போலீசாரின் கட்டளை மீறிச் சென்ற கார் ஒன்றை வத்தளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினர் துரத்திச் சென்று நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். இதன்போது அந்த காரின் சாரதியின் இருக்கைக்கடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி ஒன்றை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குறித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை மற்றொரு நபரிடம் வழங்குவதற்காக எடுத்துச் சென்றமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த நபரையும் வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாப்பிள பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 33 வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வஸ்மவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இணைய இணைப்புள்ள கணனி அல்லது ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி மூலம் https://eservice.wbb.gov.lk என்ற இணைய முகவரிக்கு சென்று QR தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமது HH இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி தகவல் முறைமைக்குள் உட்பிரவேசித்து தகவல் உறுதிப்படுத்தல் மெனுவிற்கு சென்று குடும்ப தகவல்களை உள்ளிடலாம். அவ்வாறு இல்லையெனில் பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு தகவல் பிரிவுக்கு செல்வதன் மூலமாகவோ அல்லது கிராம உத்தியோகத்தர் ஊடாக ஆண்டு தகவல் புதுப்பிப்பு விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு பிரிவில் சமர்ப்பிக்கலாம். அதன்படி அஸ்வசுமவின் முதல் கட்டத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் தனிநபர்களும் தகவல் புதுப்பித்தலில் பங்கேற்பது கட்டாயமாகும் என்றும் பங்கேற்காத குடும்பங்களும் தனிநபர்களும் அடுத்த ஆண்டில் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.